சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை போக்கி நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளிக் கொடுக்க உன் அப்பன் சனீஸ்வரமூர்த்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கை நீ நினைத்தபடி சிறப்பாக அமையவில்லை என்றாலும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ ஒரு பொழுதும் தொலைத்து விடாதே. எப்போது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். இன்று எனது இந்த வார்த்தைகளை கேட்கும் பாக்கியம் உனக்கு கிடைத்திருந்தால் இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளை காலை என்னை காண என் ஆலயத்திற்கு வா. உன் மனம் விரும்பும் ஒரு பொக்கிஷத்தை உனக்காக நான் என் கையில் வைத்துக் கொண்டு காத்திருப்பேன். எப்பொழுதும் வாழ்வில் போராடி போராடி நம்பிக்கையையும் பொறுமையையும் இழந்துவிட்டேன் என கூறிக்கொண்டே இருக்கின்றாய். என் குழந்தையே, உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லையல்லவா? உயிர் வாழ மூச்சு எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். இழந்துவிட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் நீ வாழ்நாளில் பெறப்போகும் பொக்கிஷம் அடங்கியுள்ளது. ஆம் குழந்தையே, ஒவ்வொரு முறை நீ இழக்கும் பொழுதும் அதைவிட பல மடங்கு மேலான ஒன்றை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றாய். நீ இழந்த எல்லாவற்றிற்கும் சேர்த்து நீ கனவிலும் எதிர்பாராத பொக்கிஷமான வாழ்வை அடையப் போகின்றாய். நீ பட்ட வலிகள், உனது மன அழுத்தம், நீ பட்ட அவமானங்கள் என்று அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும். எதையும் பெரிதாக்காமல் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள். என் குழந்தையே, யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது? என் பிள்ளைகளை கண்டிக்கவோ தண்டிக்கவோ எனக்கு ஒருவருக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. உன்னை படைத்தவனும் உன்னை காப்பவனும் நானே. யாரேனும் உனக்கு கேடு விளைவிக்க நினைத்தால் அவர்கள் செயல்கள் சாம்பலாகி போகும். நீ எந்த கவலையும் இல்லாமல் இரு. உன் துன்பங்களெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அவர்கள் சதிகளெல்லாம் ஒரு அழிவிற்கு வரும். உனது கரங்கள் ஓங்க போகிறது. என் குழந்தையே, அது தெரியாமல் நீ தவித்துக் கொண்டே இருக்கின்றாய்.
இனி என்னுடைய வார்த்தைகள் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் முழு மனதோடும் உற்சாகத்தோடும் காலை என்னை காண என் ஆலயத்திற்கு வா. அங்கு உன் மனம் விரும்பும் ஒரு பொக்கிஷத்தை நீ சென்றடையும் வழியை நான் உனக்கு காட்டுவேன். குழந்தையே, யார் மூலமேனும் எது மூலமேனும் எப்படியேனும் உன் நீண்ட நாள் ஏக்கத்திற்கு நாளை ஒரு வழியை நான் காட்டப் போகின்றேன். நாளை என் ஆலயத்தில் உனக்கான அற்புதத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உன் நீண்ட நாள் புலம்பல்களுக்கு ஒரு முடிவு கட்டப் போகின்றேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் நாளை மலர்களை எடுத்துக்கொண்டு என்னை காண என் ஆலயத்திற்கு வா. நான் உனக்காக ஒரு பொக்கிஷத்துடன் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை காக்க வைத்து விடாதே. நம்பிக்கையோடு வா. உனக்கு நல்லதையே நான் தருவேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.